இந்த ப்ரோ கபடி சீசன் லெவலில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமால் எதிர்பார்த்த மாதிரி ப்ளே பண்ண முடியல. ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி யூமும்பா டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த சீசனை டிசைட் பண்ண போகிற மேட்சாக இது இருக்க போகுது. இந்த மேட்சை நம்ம டீம் வின் பண்ணிட்டாங்கன்னா நம்ம கன்ஃபார்மாகவே சொல்லலாம், தமிழ் தலைவாஸ் டீம் இதுக்கப்புறம் ப்ளே ஆஃப்க்கு போகிறதுக்கு நல்லாவே சான்ஸ் இருக்குன்னு. இது வரைக்கும் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பெருசாக லக் இருந்தது கிடையாது. நமக்கு எதுவுமே சாதகமாக நடக்கலை. ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கிற பல பிளேயர்ஸ் இன்ஜுரி ஆனாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பல மேட்சஸ் முதல் முப்பது நிமிஷம் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க. பட் கடைசி அஞ்சு நிமிஷம், கடைசி பத்து நிமிஷத்தில் ஒட்டுமொத்த மேட்சையும் கைவிட்டுருவாங்க. அட்லீஸ்ட் அந்த ஒரு பாயிண்டாவது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்போம். பட் அப்போ தான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸில் மேட்சை தோப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே நமக்கு சாதகமாக நடந்தது கிடையாது இது வரைக்கும். பட் இதுக்கப்புறம் இந்த பிளே ஆஃப் ரேஸில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு சாதகமாக நிறையவே விஷயங்கள் நடக்கிற மாதிரி தெரியுது. லக் நம்மளை தேடி வர்ற மாதிரி இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த யூமும்பா மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீமோட பிளே ஆஃப் ரேஸ் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் ரொம்பவே ஈஸியாக மாறிடும். அண்ட் அதே மாதிரி நமக்கு சாதகமான பல விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருந்த புனேரி பல்டன் டீம் இப்போ ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ப்ளே ஆஃப் போகிறது கொஞ்சம் கஷ்டம். அண்ட் அதே மாதிரி தான் நம்ம தெலுங்கு டைட்டன் டீமும் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டாக லைட்டாக சறுக்கல் வந்திருக்கு. அப்படியே சறுக்கிட்டு வெளியே போயிட்டாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அது இன்னுமே ரொம்ப நல்லதாக மாறிடும். அண்ட் அதே மாதிரி நம்ம தமிழ் தலைவாஸ் டீமும் இதுக்கப்புறம் ஆறு மேட்சஸ் ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த ஆறு மேட்ச்சில் ஒரு அஞ்சு மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணாலே போதும், ப்ளே ஆஃப்க்கு போயிடலாம். இதில் இந்த யூமும்பா மேட்சை மட்டும் வின் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே ஈஸியாக இருக்க போகுது. ஏன்னா இதுக்கப்புறம் ப்ளே பண்ண போகிற டீம்ஸ் யார் கூட இல்லைனா புனேரி பல்டன் டீம் கூட ப்ளே பண்ணுறோம். இப்போ அவங்க மோசமாக தான் விளாண்டுட்டு இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாகவும் ஒரு மேட்ச் இருக்குது. அந்த டீம் எப்படி விளாட்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும். பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாகவும் ஒரு மேட்ச் இருக்குது. அங்கே இந்த சீசனில் பெருசாக எதுவுமே கிடையாது. ஈஸியாக அந்த மேட்சையும் வின் பண்ணிடலாம். அண்ட் அதே மாதிரி தான் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமோட மேட்சும். அந்த மேட்ச்சில் அர்ஜுன் தேஷ்வாலை பிடிச்சி வச்சா அந்த மேட்சையுமே ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிடலாம். அண்ட் பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டான ஒரு மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச் தான் மேபி நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்சும் எப்போ வரப்போகுதுன்னா நம்ம யூமும்பா டீமுக்கு ப்ளே பண்ண அடுத்த மேட்சாகவே இது வரப்போகுது. அதாவது இன்றைக்கி பதினொன்றாம் தேதி யூமும்பா டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறோம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நம்ம டீமுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் பதிமூணாம் தேதியே இந்த பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டான ஒரு மேட்ச்சில் ப்ளே பண்ணிடுவோம். இதுவும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு மேபி ஒரு அட்வான்டேஜாக அமையலாம். அப்படி இல்லைன்னா அது டிஸ்அட்வான்டேஜாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி யூமும்பா டீமை எப்படியும் வின் பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கலாமே. இப்போ இந்த யூமும்பா டீமை அடித்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் கண்டிப்பாக அடுத்ததாக விளையாட போகிற பட்னா பைரேட்ஸ் டீமோட மேட்சையும் நம்ம டீமால் ஈஸியாக வின் பண்ண முடியும். அண்ட் ஆப்வியஸ்லி இந்த ரெண்டு மேட்சை வின் பண்ணிட்டாலே அதுக்கப்புறம் நடக்க போகிற நாலு மேட்சஸில் மூணு மேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக ப்ளே பண்ணி வின் பண்ணிடலாம். அண்ட் கிட்டத்தட்ட அந்த நாலு மேட்சுமே ரொம்ப ஈஸியான மேட்ச் தான். மேபி புனேரி பல்டன் மேட்ச் வேணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் அவங்க ரொம்ப கேவலமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ பிளே ஆஃப் வாய்ப்பை டிசைட் பண்ண போகிற வீக்காக இது இருக்க போகுது. இந்த ரெண்டு மேட்ச் இந்த ரெண்டு மேட்சை எப்படியாவது வின் பண்ணிடுங்க ராசா. அதுக்கப்புறம் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக வச்சு ஈஸியாக அந்த மேட்சை வின் பண்ணிடலாம். பட் இன்னொன்று ஒன்று சொன்னேன், இது நம்ம டீமுக்கு மேபி டிஸ்அட்வான்டேஜாக கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இந்த யூமும்பா கூட நம்ம அற வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அடுத்த மேட்ச்லேயும் நம்ம அற வாங்குவோம். ஏன்னா நம்ம டீமோட நிலமை இப்போ அப்படி இருக்குது.
கான்ஃபிடென்ட் வந்தால் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக எடுத்துக்கிட்டு நல்லாவே வின் பண்ணுவாங்க. அந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டை நம்மளை பல தடவை ஆறவங்க வச்சிருக்கு. அப்படி இல்லைன்னா நல்லாவே டிமோட்டிவேட் ஆயிடுவாங்க. நம்ம எங்கே விளையாண்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீம்கிட்டையும் நல்லாவே அற வாங்கிட்டு வருவாங்க. அதுவும் நடக்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னொன்று, நம்ம டீமோட மெயின் முக்கியமான ரைடர்ஸான நரேந்தர் கொண்டோலா, மாசானா முத்து, விஷால் சஹல் இந்த மூணு பேர்த்தையும் தான் இந்த சீசன் மேக்ஸிமம் டிபெண்ட் பண்ணி இருந்திருக்கணும். இவங்க தான் நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருப்பாங்க. பட் இந்த மூணு பிளேயரும் இப்போ கிடையவே கிடையாது. கடைசியாக ப்ளே பண்ண அஞ்சு மேட்ச்லேயும் இந்த பிளேயர்ஸ் கிடையாது. அண்ட் அதே மாதிரி தான் இதுக்கப்புறம் நடக்க போகிற இந்த ரெண்டு மேட்ச்லேயும் இந்த பிளேயர்ஸ் இருக்கவே மாட்டாங்க. நரேந்தர் கண்டோலா, மாசானா முத்து அண்ட் விஷால் சஹல் இவங்க இல்லாமல் தான் இன்றைக்கான மேட்சையும் சரி நாளான்னைக்கு நடக்க போகிற மேட்சையும் ஃபேஸ் பண்ண போகிறாங்க. அந்த ரெண்டுமே கஷ்டமான ஒரு மேட்ச். இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருக்கிற ரொம்ப பெரிய பிரச்சனை என்னென்னா, இப்போ நம்ம டீம் கிட்ட வெறும் அஞ்சே அஞ்சு ரைடர்ஸ் தான் இருக்காங்க. இந்த அஞ்சு ரைடர்ஸை வச்சு எப்படி இந்த ரெண்டு மிகப்பெரிய டீமை தோக்கடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. இதில் மோயின் சஃபாகி சூப்பராக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. தன்னந்தனி மனுஷனாக நின்று நம்ம டீமை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் சௌரப் பக்ரே அவர் அப்பப்போ வந்து நல்லா ப்ளே பண்ணுறாரு. அண்ட் நம்ம ஹிமான்ஷு யாதவ் மேபி இந்த சீசன் அவரை இன்னுமே நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். போன மேட்ச் நல்லாவே பண்ணியிருந்தார். பெருசாக இந்த சீசன் சான்ஸே கிடைக்கல. ஸோ இப்போதைக்கு இந்த மூணு பிளேயர்ஸை நம்பி தான் தமிழ் தலைவாஸ் டீம் இருக்காங்க. என்ன ப்ரோ அஞ்சுன்னு சொன்னால் மூணு தான் சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு பிளேயர்ஸை நம்ம சொல்லவே தேவையில்ல. அவங்க இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான். நம்ம சச்சின் தன்வர் அண்ட் நம்ம சந்திரன் ரஞ்சித் அண்ணா. இதுவே இந்த சீசனுக்கு முன்னாடி இப்படி பேசியிருந்தேன்னா செருப்பால் அடிச்சிருப்பீங்க என்ன. நானும் பல வீடியோஸாக அந்த ரெண்டு பிளேயர்ஸுக்கும் பலவிதமான முட்டுக்களை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். சந்திரஜித் அண்ணாக்கெல்லாம் எவ்வளவோ கொடுத்தேன் முட்டு. பட் எதுவுமே வேலைக்காகலை. இந்த ரெண்டு பிளேயர்ஸும் ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம சச்சின்லாம் அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அவ்வளோதான், அவர் முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் விளையாண்டுட்டு இருக்காரு. ஸோ தயவு செஞ்சு இந்த ரெண்டு பிளேயர்ஸை இப்போதைக்கு நீங்கள் கணக்குலையும் எடுக்க வேண்டாம் அண்ட் மேட்ச்லையும் எடுக்க வேண்டாம். அவங்கள ஒரு ஓரமாகவே உட்கார வச்சுக்கோங்க. அந்த மூணு பிளேயர்ஸை வச்சு நம்ம டீம் ப்ளே பண்ணிட்டு நம்ம டீமுக்கு லக்கு இருந்தால் அடுத்த ரெண்டு மேட்சை வின் பண்ணுவாங்க. நம்ம டீமுக்கு லக்கு இல்லை, இந்த சீசனில் பிளே ஆஃப் ரேஸில் நம்ம டீமோட நேம் எழுதி வைக்கலைன்னா தோற்று போகட்டு. அதுக்குன்னு இந்த பிளேயர்ஸை இறக்க வச்சு தோற்றுக்கு போக வைக்காதீங்க. ஏன்னா அங்கே சௌரவ் பக்ரே அண்ட் ஹிமான்ஷு யாதவ் மரண பிளேயர்ஸுக்கு வாய்ப்பு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். ஆனால் அவங்க நல்லா ப்ளே பண்ண அந்த மேட்சை வின் பண்ண மாதிரியும் இருக்கும். பட் உண்மை என்னென்னா, இதுக்கப்புறம் நம்ம டீம் நல்லா பண்ணணும்னா அதுக்கு சச்சின் தன்வர் தேவைப்படுறாரு. அவர் ரொம்ப மோசமாக விளையாண்டுட்டு இருக்காரு. ஏன்னா நரேந்தர் கண்டோலா அப்படி கிடையாது. அப்படி இருக்கிறப்ப சச்சின் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி எடுத்து இப்போ அவர் தான் நம்ம டீமை காப்பாற்றி எடுத்துகிட்டு போகணும். மேபி அவர் ஃபார்மில் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் தமிழ் தலைவாஸ் டீம் எங்கேயோ இருந்திருப்பாங்க. இந்த மூணு பிளேயர்ஸை வச்சு இதுக்கப்புறம் பிளே ஆஃப் போக முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி தான். ஏன்னா இந்த இன்ஜுரியான மூணு பிளேயர்ஸ் எப்போ வரப்போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அப்போ பிளே ஆஃப்க்கு போகணுன்னா கண்டிப்பாக சச்சின் தன்வரோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம டீமுக்கு தேவைப்படுது. அவர் நல்லா பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த அஞ்சு மேட்ச் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் அது நடக்கணும்னா சச்சின் தேவை. அது இப்போதைக்கு நடக்கிற மாதிரி தெரியல. ஸோ பிளே ஆஃப் வாய்ப்பும் நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. பட் இந்த ரெண்டு மேட்சை வின் பண்ணணும். வின் பண்ணாங்கன்னா வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லை, நல்லாவே வாய்ப்பு இருக்குது இந்த ரெண்டு மேட்சையும் வின் பண்ணிட்டாங்கன்னா. பட் அது நடக்கணுமே, பொறுத்திருந்து பார்ப்போம். You Mumba and Patna Pirates இந்த ரெண்டு டீமுக்கு அகேன்ஸ்டாக தமிழ் தலைவாஸ் டீம் எப்படி ப்ளே பண்ண போகிறாங்க, பிளே ஆஃப் வாய்ப்பை தக்க வைக்க போகிறாங்களா இல்லை பிளே ஆஃப் வாய்ப்பை விட்டுட்டு டாட்டா பை பைன்னு சொல்லிட்டு போக போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.